தஞ்சை மாவட்டம் அய்யம்பேட்டையில் சுமார் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் மழை வேண்டி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இந்நிகழ்வின் சிறப்பு அம்சமாக மழையை உற்பத்தி செய்யும் மரக்கன்றுகள் கலந்து கொண்ட அனைவருக்கும் வழங்கப்பட்டது. சக்கரப்பள்ளி பரிபாலன சபை மற்றும் பாசமலர் வெல்ஃபேர் அசோசியேஷன் ஆகியோர் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தனர்.
ரெண்டாயிரத்திற்கு மேற்பட்ட மேற்பட்ட இஸ்லாமியர்கள் இரண்டு தினங்களாக சேர்ந்து மழை இல்லை அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணாங்க, ஒரு சிறப்பு பிரார்த்தனை நடத்திட்டு இருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக அதன் ஒரு பகுதியாக என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டாக்க, நேற்று மேலக்காவரிங்கிற இடத்துல கும்பகோணம்ங்கிற பகுதியில் கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் சிறப்பு பிரார்த்தனை நடத்தினாங்க. அதை முடிச்சுட்டு ராஜகிரிங்கிற பகுதியில் காசுமியா உயர்நிலைப்பள்ளி அப்படிங்கிற விளையாட்டு மைதானத்தில் அங்கே ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் சிறப்பு பிரார்த்தனையை நடத்தினாங்க. அந்த பிரார்த்தனையை முடி முடித்தவுடன் இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாபநாசத்திலிருந்து ஆறு கிலோமீட்டருக்கு அருகில் உள்ள ஐயம்பேட்டை சக்கராப்பள்ளிங்கிற இடத்துல ஜமாத் பரிபாலன சபையினுடைய சார்பாக இன்னைக்கு ஒரு சிறப்பு பிரார்த்தனை நடத்துனாங்க. இந்த சிறப்பு பிரார்த்தனை எதுக்காக நடத்தப்பட்டுச்சு அப்படின்னாக்க, தரையில மழை இல்லாமல் மண்கள் எல்லாம் வாடுகின்றன, விவசாயங்கள் பாதிக்கப்பட்டு கிடக்கின்றன, விவசாயிகள் எல்லாம் மிகுந்த பாதிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால விவசாயம் செழிக்க வேண்டும், விவசாயிகள் எல்லாம் வளர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால இங்க வந்து மத்திய அரசு நம்மளை கைவிட்டுருச்சு, இறைவனிடத்துல பிரார்த்தனை செஞ்சுட்டு அதுக்கு உண்டான வேலைகளை நாம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு சிறப்பு பிரார்த்தனை நடத்துறாங்க. இந்த சிறப்பு பிரார்த்தனையில பார்த்த ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு கேட்டாக்க, இங்க கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேல ஒரு மரக்கன்று வழங்குறதாக்க இங்க உறுதி கொடுத்திருக்காங்க. மரக்கன்று எதற்காக வழங்கப்படுது அப்படின்னாக்க, மழையை உற்பத்தி செய்யக்கூடிய மரக்கன்றை இங்க வழங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, மழையை உற்பத்தி செய்யும், எல்லாரும் வீட்டு வாசல்ல அவரவர்கள் மரம் நட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மரக்கன்றும் இங்க இலவசமா வழங்கப்படுறதா இங்க உள்ள நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்ச நேரத்துல பொறுத்திருந்து பார்ப்போம். ஐயம்பேட்டை சக்கராப்பள்ளி பகுதியில எதுக்காக வேண்டிங்க ஜி இந்த இது நடத்துறீங்க?
ஆமாம்,
இந்த சிறப்பு தொழுகை நடத்த வேண்டிய அவசியம் என்ன? இது மாதிரி ஒரு இடத்துல நடத்தினா பத்தாதுங்களா, இல்லை தஞ்சை மாவட்டத்தில் பரவலா எல்லா இடத்துலையும் நடத்திட்டு இருக்காங்களே அது ஒண்ணு பத்தாதா உங்களுக்கு? எதற்காக வேண்டி எல்லா இடத்துலையும் நடத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன இருக்குங்க?
ஒட்டுமொத்தமாக நாட்டிலே பருவமழை பொய்த்து விட்டது, காவிரி ஆறு வறண்டு விட்டது, நீர்நிலைகள் எல்லாம் காய்ந்து விட்டது, எல்லா மக்களும் கஷ்டப்படுகிறார்கள். எல்லா பகுதியிலிருந்தும் மக்கள் இறைவனிடத்திலே கோரிக்கை வைத்தால் அதனை இறைவன் ஏற்றுக்கொள்ள என்ற காலத்திலே பல இடங்களிலும் இந்த தொழுகை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நமது உணவளிக்கக்கூடிய விவசாயிகள் நமக்கு அவர்கள் டெல்லியிலே படும் கஷ்டம், அவர்கள் நடத்தக்கூடிய போராட்டங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது உணவு தட்டிலே நாங்கள் கைகளை வைக்கும் பொழுது அவர்களுடைய நினைவுகள் தான் வருகின்றது. அவர்களுக்காக போராட, அவர்களுக்காக குரல் கொடுக்க இந்த இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் தயாராக இருக்கிறோம் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
Media Seven செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஹமீத் சுல்தானுடன் முகமது பஹருல்லா ஷா.